சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamilpanthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம் நண்பர்களே, நமது சேனலில் இணையதளத்தில் பகிரப்பட்ட நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்களையும் நிகழ்ச்சி சம்பவங்களையும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஸ்ரீதேவி அப்படிங்கிற ஒரு இளம் பெண்ணோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய பேர் ஸ்ரீதேவி. எனக்கு சொந்த ஊர் சேலம் மாவட்டம். சேலத்தில் இருக்கிற ஒரு பிரைவேட் கல்லூரியில் நான் முதலாம் ஆண்டு படிச்சுட்டு வரேன். என்னுடைய பூர்வீகம் சேலத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம். பிழைப்புக்காக என்னுடைய அப்பா சேலத்துக்கு வந்தார். அங்கே டவுன் பகுதியில் வேலை பார்த்துட்டு காலப்போக்கில் நாங்கள் சேலத்திலே செட்டில் ஆகிட்டோம். ஆனால் எந்த ஒரு கோவில் விசேஷமாக இருந்தாலும், எங்கள் ஊரில் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நாங்கள் போய் தவறாமல் அட்டன் பண்ணுவோம். ஏன்னா பூர்வீகம் மேலே எங்களுக்கு அலாதி பிரியம். என்னுடைய அப்பா பிறந்த ஊரையும் பிறந்த ஊரில் இருக்கிற மனுஷ மக்களையும் உயிருக்கு உயிராக நேசிக்கிற ஆள். அந்த அளவுக்கு அவர் கிராம பகுதியை சொன்னாவே அவருக்கு மனசுக்குள்ளே அப்படி ஒரு பரவசம். அவருக்கு பிள்ளையாக பிறந்த எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. சொந்த ஊரை பார்க்கணும்னா நான் அவ்வளோ ஆவலாக போவேன். எங்களுக்கு நிறைய சொந்த பந்தங்கள் எங்கள் கிராமத்தில் இருந்தாங்க. அதாவது எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க, எங்கள் அப்பா கூட பிறந்த அத்தைமார்கள், மாமன்கள், சித்தப்பான்னு சொல்லி மிகப்பெரிய சொந்தமே எங்கள் ஊரில் இருக்குது. அதனால் எனக்கு ஊருக்கு போனால் ராஜ மரியாதை. எங்கள் அப்பாவுக்கும் அப்படி தான் ரொம்பவே மரியாதை கொடுப்பாங்க. என்ன தான் சொந்த பந்தமாக இருந்தாலும் சொத்துன்னு வந்துட்டாலே பங்காளி ஆயிடுவாங்க இல்லையா? அதனால் எங்கள் அப்பா கூட பிறந்தவங்களுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. அதாவது சொத்து விவகாரத்தில் கொஞ்சம் பிரச்சனை. எங்கள் அப்பாவுக்கு இந்த விஷயத்தில் ரொம்பவே சங்கடமாக இருந்துச்சு. நம்ம கூட ஒன்றா மண்ணா பிறந்துட்டு நம்ம கூட பிறந்தவங்கள்ட்ட இப்படி சண்டை சச்சரவாக இருக்கிறது நியாயம் இல்லைன்னு சொல்லி அடிக்கடி சொல்லி புலம்புவார். சொத்து விஷயத்தில் கொஞ்சம் மன வருத்தமாக இருந்தாலும் எங்கள் சித்தப்பாவுக்கு என் மேலேயும் எங்கள் அப்பா மேலேயும் ரொம்ப பாசமும் மரியாதையும் அதிகமாக இருக்கும். நான் டவுன் பகுதியில் கல்லூரியில் படிக்கிறதால என் மகள் ரொம்ப பெரிய ஆளாக வருவா, நல்லா படிக்கிற ஆளுன்னு சொல்லி எனக்கு தனிப்பட்ட முறையில் மரியாதை கொடுப்பாரு. அந்த அளவுக்கு எனக்காக எங்கள் சித்தப்பா ரொம்பவே பாசம் காட்டினார். ஆனால் எங்கள் சித்திக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஏக பொருத்தம். அவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேரவே மாட்டாங்க. சொத்து விஷயத்திலிருந்து ஆரம்பத்திலிருந்து அவங்களுக்குள்ள பிரச்சனை அதிகமாயிட்டு இருந்துச்சு. எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தப்பாவும் பேசிக்கிட்டா கூட எங்கள் அம்மாவுக்கு எங்கள் சித்திக்கு தெரியாமல் தான் பேசிக்குவாங்க. அந்த அளவுக்கு எங்கள் அம்மாவும் எங்கள் சித்தியும் சண்டை பிடிப்பாங்க. எங்கள் குடும்பத்திலேயே நான் தான் மூத்த மகள். அதாவது எங்கள் ரெண்டு சித்தப்பாவுக்கும் பெண் பிள்ளைகள் இருக்காங்க. ஆனால் அவங்கள விட நான் தான் மூத்த பெண். எனக்கு விவரம் தெரிஞ்சு தான் அவங்க குழந்தையா பிறந்தாங்க. அந்த வகையில் நான் இப்போ காலேஜ் படிக்கிறேன்னா அவங்க இப்போ ஆறாம் வகுப்பு படிப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சின்ன பிள்ளைகள். என்னுடைய அப்பாவுக்கு நான் ஒரே ஒரு பெண் பிள்ளையாக பிறந்திருக்கேன். எங்கள் சித்தப்பா வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்காங்க, ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் காது குத்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவுக்கு அழைப்பு விட்டாங்க. எங்கள் அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். என் தம்பி பிள்ளைகளுக்கு காது குத்து வைக்க போகிறாங்கன்னு சொல்லி குடும்பம் சகிதமாக அங்கே போகணும், குலதெய்வ கோயிலுக்கு போய் ரொம்ப நாளாச்சு, நம்ம குலதெய்வ கோயிலில் காது குத்து வைக்கிறான் என் தம்பி, அதனால் நம்ம குடும்பமாக கலந்துக்கணும்னு சொல்லி எங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஆனால் எங்கள் அம்மா சொன்னாங்க, ஆமாம் உன் சைடில் மட்டும் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுட்டா அவ்வளோ சந்தோஷப்படுவியே அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா கிட்ட சண்டை பிடிச்சாங்க. இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு இவளுக்கு இதே தான் வேலை, என் பிறந்த வீட்டு சைடில் எதுவும் பிரச்சனைனா அப்படியே ஒட்டுமொத்தமாக தலை முழுகிடுவா, ஆனால் எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு நட்பையும் ஒரு பாசத்தையும் புரிஞ்சுக்க மாட்டா அப்படின்னு சொல்லி என்கிட்ட அடிக்கடி புலம்புவார். எங்கள் அப்பா சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தப்பாவும் மனசால் ஒன்றுபட்டு கிடந்தாலும் ஒன்றா வாழ முடியாத சுச்சுவேஷன் இருக்காங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்கள் அம்மாவும் எங்கள் சித்தியும் தான். ஆரம்பத்தில் ஒரே வீட்டில் மருமகளாக வந்தவங்களுக்கு கொஞ்சம் போட்டியும் பொறாமையும் அதிகமாயிடுச்சு. ஆரம்பத்திலிருந்தே அவங்களுக்கு பிடிக்காது. அதுவும் இல்லாமல் சொத்து விவகாரத்தில் எனக்கு இந்த சொத்து தான் வேணும்னு சொல்லி ரெண்டு பெண்களும் பிடிவாதம் பிடிச்சதால இப்போது ரெண்டு பேருமே பிரிஞ்சு கிடக்கிறாங்க. எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தப்பாவும் சந்தித்து பேசணும்னா கூட ஏதோ கள்ள காதலர்கள் சந்தித்து பேசுகிற மாதிரி அவங்க ஒரு பயந்த சுபாவத்தோடு தான் பேசுவாங்க. எனக்கு இது ரொம்ப தர்ம சங்கடமாக தான் இருக்கும். எங்கள் அம்மாவை விட எங்கள் சித்தி ஒரு படி மேல். அதாவது அவங்களுக்கு சண்டைன்னு வந்துட்டா சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக சண்டை பிடிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரத்தத்திலே கலந்து போச்சு போல். எப்போ பாரு ஏதாவது ஒரு கொரோனா அது பெருசாக பேசி அந்த அந்த இடத்துல பிளவுபடுத்துறதே அவங்களுக்கு வேலையாக வச்சுருப்பாங்க. எங்கள் அம்மாவும் சும்மா சொல்லக்கூடாது, ஓரளவுக்கு அவங்க பொறுத்து போயிடுவாங்க. இருந்தாலும் எங்கள் சித்தி வந்து இந்த இந்த விஷயத்தில் ரொம்ப மோசமாக தான் இருப்பாங்க. இப்போது எங்கள் சித்தப்பா பசங்களுக்கு காது குத்து வச்சுருக்காங்க, குலதெய்வ கோயிலில் காது குத்து வச்சுருக்காங்கன்னு சொல்லி அவங்க பத்திரிகை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு எங்கள் அப்பா வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சார். என்னப்பா என்கிட்ட ஒரு வாரத்தை நீ கலந்துக்கவே இல்லையே, நீ எப்போ காது குத்து வைக்க போகிற, எந்த தேதியில் வைக்க போகிறேன்னு சொல்லி ஒன்று கூட கலந்துக்கவே இல்லைன்னு சொல்லும் பொழுது எங்கள் சித்தப்பா திரு திருன்னு முழிச்சாரு. என்ன பண்ணுறது, எங்கள் சித்தப்பா பின்னாடி எங்கள் சித்தி நிற்கிறாங்களே, அவங்கள மீறி எங்கள் சித்தப்பாவால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் எங்கள் சித்தி அவங்களுடைய தம்பிக்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, எப்போ வந்து காது குத்து வைக்கலான்னு சொல்லும் பொழுது அவர் ஒரு தேதியை சொல்லியிருக்காரு. அந்த தேதியை வந்து இவங்க குறிச்சிட்டு வந்துட்டாங்க. அதனால் எங்கள் சித்தப்பா வந்து எங்கள் சித்திக்கு கைப்பாவையாக இருந்திருக்காரு. அதனால் எங்கள் சித்தியை மீறி சித்தப்பாவால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவும் புரிஞ்சுக்கிட்டு, சரிப்பா நீ பத்திரிக்கை அடிச்சுட்டு வந்துட்ட, வேற என்ன பண்ணுறது, கலந்துக்கலாம், சந்தோஷமாக பண்ணிடலான்னு சொல்லி எங்கள் அப்பாவும் அதுக்கு சம்மதம் தெரிவித்தார். என்னுடைய தம்பி பசங்களுக்கு காது குத்து வைக்கிறாங்க. பெரியப்பாங்கிற முறையில் நான் என் தம்பி பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் இல்லையா, அதனால் வா ஜவுளி கடைக்கு போயிட்டு வரலான்னு சொல்லி எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் ஜவுளி கடைக்கு போயிட்டாங்க. நான் மட்டும்தான் வீட்டில் இருந்தேன். அப்போது டிவியில் எனக்கு பிடித்தமான ஒரு டிவி சீரியலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த சீரியலில் இந்த சம்பவம் நடந்துச்சு. அதாவது அந்த குடும்பத்தில் ஒரு விசேஷம் நடக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து மாதவிடாய் வந்துருச்சு. அதனால் அந்த குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்பு ஏற்பட்டுச்சு. பொதுவாக வீட்டில் வந்து ஒரு நல்ல காரியம் பண்ணும் பொழுது பெண்கள் மாதவிடாய் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, இப்போது நம்ம சித்தப்பா வீட்டில் காது குத்து வச்சுருக்காங்க. அவங்க குடும்பத்தில் காது குத்து வச்சிருக்கும் பொழுது எனக்கு மாதவிடாய் வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஏன்னா என் சித்தப்பா மென்ஷன் பண்ணியிருக்கிற அந்த டேட்டுக்கும் என்னுடைய மாதவிடாய் டேட்டுக்கும் ஈக்குவலாக இருக்கேன்னு சொல்லி எனக்கு சந்தேகம் எழும்புச்சு. நான் உடனடியாக ஓடி சென்று காலண்டரை பார்த்தேன். அதில் நான் டேட்டை, அதாவது முன்னாடி வந்த மாதவிடாய் டேட்டை மென்ஷன் பண்ணி வச்சுருந்தேன். அந்த டேட்டுக்கு அப்புறம் எப்போ வரும்னு பார்க்கும்பொழுது கரெக்டாக என் சித்தப்பா வந்து காது குத்து வைக்கிற அதே டைமில் தான் எனக்கு மாதவிடாய் வரும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்னது, நம்மளால் அந்த காது குத்து ஃபங்க்ஷனில் கலந்துக்க முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லி எனக்கு மனசுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. இருந்தாலும் இயற்கையை மாற்றுறது யாரால முடியும், நம்ம அப்பா அம்மா வந்த உடனே சொல்லலாம்னு சொல்லி நான் முடிவு பண்ணியிருந்தேன். அதே போல் எங்கள் அம்மா வந்த பிறகு எங்கள் அம்மா கிட்ட இந்த விஷயத்தை சொன்னேன். இது போல் சித்தப்பா வந்து காது குத்து வைக்கிற டேட்டில் தான் எனக்கு மாதவிடாய் டேட் வருதுமா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லும் பொழுது இந்த விஷயத்தை எங்கள் அம்மா போயிட்டு எங்கள் அப்பா கிட்ட சொல்லும் பொழுது எங்கள் அப்பாவும் கொஞ்சம் கவலைப்பட்டார்.
எப்போவுமே எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் நல்ல விதமாக தான் யோசனை பண்ணுவார். உடனடியாக அவர் தம்பிக்கு, அதாவது எங்கள் சித்தப்பாவுக்கு ஃபோன் போட்டு, இது போல் நீங்கள் காது குத்து வச்சிருக்கிற அதே டேட்டில் தான் பாப்பா வந்து வீட்டுக்கு தூரமாகிற டேட் வருது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லும் பொழுது எங்கள் சித்தப்பா வருத்தப்பட்டார். என்னென்ன குடும்பத்தோடு கலந்துக்கின்னு பார்த்தா இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இப்போ என்ன பண்ணுறது? நான் அப்போவே சொன்னேன் இவகிட்ட, இவ தான் கேட்கல. நம்ம வீட்டில் என் அண்ணன் வீட்டில் வயசுக்கு வந்த பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு எப்போ வீட்டுக்கு விளக்காச்சுன்னு தெரியல, நீ ஒரு வார்த்தை கேட்டுக்கோன்னு சொன்னேன். ஆனால் அவள் அதை சட்டை பண்ணவே இல்லைண்ணே. பசங்களுக்கு காது குத்து வச்சா செய்முறை செய்ய வேண்டிய தாய்மாமன் வீட்டில் சுத்தபத்தமாக இருந்தால் போதும், அவங்கள தான் கேட்கணும்னு சொல்லி இவோ அவங்க அண்ணன் வீட்டில் மட்டும் ஒப்புதல் கேட்டுட்டு அதை ஓகே சொல்லிட்டா. அந்த தேதியை நானும் வந்து ஓகே சொல்லிட்டேன். நம்ம பொண்ணுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லி நான் திங்க் பண்ணவே இல்லைண்ணே, என்னை மன்னிச்சிருண்ணே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே ஃபோனில் புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கள் சித்தி பின்னாடி இருந்து ஒரு குரல் வந்துச்சு, இங்கே பாருங்கள், உங்கள் அண்ணனும் உங்கள் அண்ணியும் உங்கள் அண்ணன் பிள்ளையும் இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும்னா நான் சொல்கிற ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். பேசாமல் உங்கள் அண்ணன் பொண்ணுக்கு இன்னும் மாதவிடாய் வரலல்ல, மாதவிடாயை தள்ளி போகிறதுக்கான மாத்திரை மெடிக்கலில் விற்கிது, அந்த மாத்திரையை வாங்கி போட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னா சுத்தபத்தமாக போகணும், இதுபோல் தீட்டோட வந்தோம்னா குடும்பத்துக்கே ஆகாது. அதனால் உங்கள் அண்ணன் பொண்ணை அந்த மாத்திரையை வாங்கி போட சொல்லுங்கள், ரெண்டு மூணு நாள் தள்ளி போச்சுன்னா ஒன்றும் குடிமொழிக்கு போகாது அப்படின்னு சொல்லி அலட்சியமாக சொல்கிறத கேட்டு எனக்கு பயங்கர கோபம் வந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் இதை பற்றி ஒன்றும் விவரம் கிடையாது. ஏன்னா நான் படிச்சிருக்கேன், மாதவிடாயை தள்ளி போடுறதுக்கு மாத்திரை சாப்பிட்டோம்னா அவங்களுக்கு உடம்பளவில் ஹார்மோன் பிரச்சனை வரும், அதனால் அந்த பெண்ணுக்கு பிற்காலத்தில் பாதிப்பு உண்டாகும்னு சொல்லி நான் நல்லாவே படிச்சிருக்கேன். அதனால் இதுக்கு எப்படி நான் ஒத்துக்க முடியும்னு சொல்லி எனக்கு எங்கள் சித்தி மேலே கோபம் வந்துச்சு. சரி, அவங்களும் நம்ம அப்பா அம்மா போல் அறியாமல் இருப்பாங்க, அதனால தான் பேசியிருக்காங்க. நான் வந்து எங்கள் அப்பா அம்மா சொல்லும் பொழுது விளக்கமாக சொல்லிக்கலாம்னு சொல்லி இருந்தேன். ஆனால் எங்கள் அம்மா என்னை பார்த்தாங்க, என்னடி உங்கள் சித்தி சொல்கிற மாதிரி நீ மாத்திரை வாங்கி போட்டுக்கிறியான்னு சொல்லும் பொழுது, அம்மா அதெல்லாம் தப்புமா, அப்படிலாம் போடக்கூடாது, அப்படி போட்டால் உடலில் பயங்கர பிரச்சனை வரும்னு சொல்லும் பொழுது, சரிடி உன் உடம்பு தான் முக்கியம், வாழ வேண்டிய பொண்ணு, நீ வந்து உடம்பு கெடுத்துக்காத, நீ வேணா கோவிலுக்கு வராமல் நீ வீட்டிலே இரு, நாங்கள் போகிறோன்னு சொல்லும் பொழுது அதுக்கும் எங்கள் சித்தி முட்டுக்கட்டை போட்டாங்க. அதே எப்படி ஒரு வீட்டில் தீட்டுன்னா அந்த குடும்பமே கலந்துக்கூடாது, அவங்க எப்படி வர முடியும்னு சொல்லி முட்டுக்கட்டை போடும் பொழுது எங்கள் குடும்பமே அதில் கலந்துக்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. உடனடியாக எங்கள் குடும்பம் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. சரிம்மா, இனிமேல் நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டாம், நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான், நான் போகலைன்னு சொல்லி எங்கள் அப்பாவும் அம்மாவும் முடிவு பண்ணிட்டாங்க. இருந்தாலும் எங்கள் சித்தி தான் எப்போவுமே ஒரு பிரச்சனையை பெருசாக்குவாங்கல்ல, அதனால் அவங்க வந்து ஆரம்பத்தில் நம்ம குடும்பம் வேறு அவங்க குடும்பம் வேறு, அவங்க குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் வந்தால் அது நம்ம குடும்பத்தை பாதிக்காது, அவங்க கலந்துக்கணும்னா அவங்க இது போல் பண்ணுங்க, இல்லைனா வராதிங்கன்னு சொல்லி அவங்க தடலடியாக சொல்ல உடனே எங்கள் அப்பாவும் அம்மாவும் முடிவு பண்ணிட்டாங்க. இவ்வளோ ரோசமாக பேசும்பொழுது நம்ம மட்டும் எதுக்கு போகணும், நம்ம பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லி அவங்களும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகலை. நான் நினச்ச மாதிரியே காது குத்து ஃபங்க்ஷன் அன்னைக்கு எனக்கு மாதவிடாய் வந்துருச்சு. நல்ல வேளையா இதை தள்ளி போட்டேன்னா என்னுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் வரும், என் உடம்புல பயங்கர மாற்றம் வரும், இயற்கையை வந்து கட்டுப்படுத்த யாராலையும் முடியாது, இயற்கையாக வர ஒரு விஷயத்த மாத்திரை போட்டு தள்ளி வச்சோம்னா பிற்காலத்தில் குழந்தை பெறும் பொழுதோ இல்லை கல்யாணம் ஆன பிறகோ எனக்கு உடலில் பிரச்சனை வரும் இல்லையா? அதை நான் சொன்னால் யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. சரி, நம்ம இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறத விட நம்ம உடல்நலம் தான் முக்கியம்னு சொல்லி நான் ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு நம்ம தம்பி தங்கச்சியில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருந்தேன். ஆனால் காது குத்து நடக்கும் பொழுது அங்கே என் தம்பிகளுக்கு மொட்டை போடும் பொழுது அந்த மொட்டை போகிறவர் கை நடுங்கி என் தம்பி காது பகுதியில் லேசாக அறுத்து விட்டுட்டாரு. அதனால் அவனுக்கு ரத்தம் நிற்காமல் போயிட்டு இருந்திருக்கு. இதை கண்டுக்காமல் இருந்த அவங்க ஒரு கட்டத்தில் என் தம்பிக்கு மயக்கமே வந்துருச்சு. ஏன்னா கொஞ்சம் காயம் அதிகமானதால் அவனுக்கு ப்ளீடிங் நிற்கவே இல்லை, ரத்தப்போக்கு அதிகமாகிடுச்சு. இதனால் வந்து என் சித்தி அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அதாவது என்னுடைய சித்தப்பா பையனுக்கு உடம்புல இந்த பிரச்சனை இருந்திருக்கு. அதாவது காயம் ஏற்பட்டால் அந்த இடத்துல ரத்தம் உறையாம ரத்தப்போக்கு அதிகமாக வருது. இது அவங்களுக்கே தெரியல. அன்னைக்கு தான் முதன் முதல்ல இது போல கத்தியால காயம் ஏற்பட்டதால அவனுக்கு ரத்தம் உறையாம அதிகமாக போயிடுச்சு. இதை ஒரு பிரச்சனையாகவே பார்த்துருக்காங்க. ரத்தம் நிற்காம போனதால பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து தான் சரி பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல எங்கள் சித்தப்பா ஏதோ ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது எங்கள் சித்தப்பாவை எங்கள் சித்தி நோஸ் கட்டு தரணுங்கிறதுக்காக, இங்கே பாருங்க, உங்கள் அண்ணன் குடும்பத்துக்கு என் குடும்பத்து மேலே அக்கறையே கிடையாது, உங்கள் அண்ணன் பொண்ணுக்கிட்ட படித்து படித்து சொன்னேன், இது போல் இந்த டைமில் வந்து நீ மாதவிடாய் வச்சிக்காத, வீட்டுக்கு தூரமாகாத, அதனால் மாத்திரையை வாங்கி போடுன்னு சொன்னேன். அவள் கேட்டாளா? என் குடும்பம் அழிஞ்சு போகணும்னு சொல்லி தானே அவள் வேணும்னே பிடிவாதம் பண்ணி இருந்திருக்கா. குலதெய்வ கோயிலில் என் பிள்ளைக்கு மொட்டை போகிற சமயத்தில் அவளுக்கு மாதவிடாய் வந்துருச்சு, அதனால தான் என் பிள்ளைக்கு இப்படி சாமி தண்டனை கொடுத்துருச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு கட்டுக்கதையை கட்டி விடவும் எங்கள் சித்தப்பாவும் சித்திக்குமே கொஞ்சம் சண்டை வந்துருச்சு. ஏண்டி என் அண்ணன் குடும்பமே இந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கணும்னு சொல்லி ரொம்ப பிரியப்பட்டாங்க. அதுவும் இல்லாமல் என் அண்ணன் பொண்ணு ரொம்ப ஆசையாக இருந்தா. ஆனால் ஏற்கனவே அவள் வந்து கணிச்சு வச்சிருக்கா, தனக்கு இந்த டைமில் தான் மாதவிடாய் வரப்போகுதுன்னு சொல்லி முன்கூட்டியே அறிஞ்சு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி அதை நம்மக்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாங்க. நீ ஈஸியாக சொல்லிட்ட மாத்திரை போட சொல்லி, இயற்கையாக வர விஷயத்த மாத்திரை போட்டு தடுக்கக்கூடாதுன்னு சொல்லி என் அண்ணன் பொண்ணு முடிவு பண்ணி அவள் ஆசையை குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கே வரல. அவங்க எங்கேயோ இருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊருக்கும் நம்ம குலதெய்வ கோயிலுக்கும் அவங்க இருக்கிற ஏரியாவுக்கும் ஐம்பது கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்குது. அங்கே இருக்கிறவங்களால உன் புள்ள வாழ்க்கை பாதிக்கப்படுதுன்னு சொல்லி எப்படி சொல்லுவேன்னு சொல்லி எங்கள் சித்தப்பா எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசும்பொழுது, ஆமாய்யா அப்போ இருந்து உன் அண்ணன் குடும்பத்துக்கு நீ வந்து முட்டு கொடுத்துட்டு இரு, அவங்க தான் உன்னை பார்க்க போகிறாங்க பாரு அப்படின்னு சொல்லி எங்கள் சித்தியும் வாய்க்கு வந்த மாதிரி பேசியிருக்காங்க. நான் அன்னைக்கே சொன்னல, எங்கள் அண்ணன் வீட்டில் வயசுக்கு வந்த புள்ள இருக்குது, அது வந்து எப்போ வீட்டுக்கு தூரமாச்சுன்னு தெரியல, அதையே நீ கணக்கில் எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தேதியை குறிப்பிடுன்னு சொன்னேன். ஆனால் நீ என்ன சொன்ன, உங்கள் அண்ணன் குடும்பம் வேற நம்ம குடும்பம் வேற, சீர் சனத்தை செய்ய போகிற தாய்மாமன் குடும்பம் தான் பார்க்கணும், அதனால் எங்கள் அண்ணன் குடும்பத்தில் என்ன சொல்கிறாங்களோ அந்த தேதியை குறிப்பிடுன்னு சொல்லி விடாபடியாக இருந்து நீ உங்கள் அண்ணன் சொன்ன தேதியை குறிப்பிட்ட. நம்ம பிள்ளைக்கு மொட்டை போடும் பொழுது அந்த ஆள் கவனமாக இல்லாமல் கை நடுங்கி காதை அறுத்து விட்டுட்டாரு. இதனால் அவனுக்கு ரத்தப்போக்கு அதிகமாயிடுச்சு. டாக்டர்கிட்ட கூட்டு போகும்பொழுது உன் பையனுக்கு உடம்புல இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, அவனுக்கு காயம் பட்டால் சீக்கிரம் உறையாது, கொஞ்சம் லேட்டாக தான் உறையுன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் தேவையில்லாமல் எங்கள் அண்ணன் பொண்ணு இது போல் வீட்டுக்கு தூரமாக இருக்கா, நான் சொல்ல சொல்ல கேட்கல, நான் சொல்லி அவள் மாத்திரை போட்டிருந்தா இந்த பிரச்சனை வராதுன்னு சொல்லி நீ அதிலே குறியா இருக்கியே, அதையும் இதையும் முடிச்சு போட்டுட்டு இருக்கியே, இது என்ன நியாயம்னு சொல்லி எங்கள் சித்தப்பா கேட்கும் பொழுது எங்கள் சித்திக்கும் எங்கள் சித்தப்பாவும் சண்டை ஆச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல சொந்த பந்தம்லாம் எங்களுக்கு ஃபோன் போட்டு சொன்னாங்க. இதில் என்னுடைய தப்பு என்ன இருக்குது? மாதவிடாய்ங்கிறது ஒரு பெண்ணுக்கு வரப்பிரசாதம். அது கரெக்டாக இருபத்தெட்டு நாளைக்கு தவறாமல் சுழற்சி முறையில் கரெக்டாக வந்துருச்சுன்னா அந்த பெண்ணோட உடம்புல எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அப்படி ரெகுலராக சரியான முறையில் வர்ற மாதவிடாயை வீட்டில் ஒரு விசேஷம் வருது அப்படிங்கிறதுக்காக மாத்திரையை போட்டு தள்ளி வைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதனால் பிற்காலத்தில் என் உடம்பு பாதிக்காதா, என் வாழ்க்கை பாதிக்காதான்னு சொல்லி எங்கள் சித்தி அதை பற்றி கவலைப்படலையே. எனக்கு உண்மையாலுமே ரொம்ப மனசுக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஒருவேளை எங்கள் சித்தி சொன்ன மாதிரி மாதவிடாயை தள்ளி போடுறதுக்கு நான் மாத்திரையை போட்டு ரெண்டு மூணு நாள் வந்து மா மாதவிடாயை தள்ளி போட்டு என் உடம்புல எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி முடிவு பண்ணி நான் மாத்திரையை போட்டுட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தா இந்நேரம் அந்த ஆள் கை தவறி காதில் அறுக்க தான் போகிறான், அந்த ரத்தம் வெளியே போக தான் போகுது, என் தம்பி உடம்புல இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தெரிய தான் போகுது. அப்போ எங்கள் சித்தி யாரை குறை சொல்லுவாங்க? ஆக மொத்தத்தில் வேண்டாத மருமக கைப்பட்டாலும் குற்றம் கால் பட்டாலும் குற்றங்கிற மாதிரி எங்களை எங்கள் சித்திக்கு பிடிக்காது. அதனால் இந்த விஷயத்தில் என்னுடைய மாதவிடாய் சம்பவத்தை வச்சுக்கிட்டு அவங்க பிரச்சனை பண்ணுறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? பெண்களுக்கு உண்டான வழியை பெண்களே புரிஞ்சுக்கலனா எப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி இணையதளத்தில் மனசு நொந்து போயிட்டு இந்த செய்தியை பகிர்ந்திருக்காங்க. உண்மையாலுமே இந்த செய்தியை படிக்கும் பொழுது நமக்கே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா மாதவிடாய்ங்கிறது ஒரு பெண்ணுக்கு மிக முக்கியமான விஷயம். அது கரெக்டான நேரத்தில் கரெக்டான சமயத்தில் வருதாங்கிறது அந்த பெண் கவனமாக கவனிச்சுட்டு வரணும். இந்த பெண்ணும் இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் கரெக்டாக வருது, இது எப்படி தள்ளி போகிறதுன்னு சொல்லி நம்ம சொந்த பந்தத்தில் கலந்துக்கணும், விசேஷத்தில் கலந்துக்கணும்னு சொல்லி ஆசை ஆசையாக இருந்தாங்க. தன்னுடைய சித்தப்பா பசங்களுக்கு காது குத்து வரப்போகுது, குலதெய்வ கோயிலுக்கு போகணும், சொந்த பந்தம்லாம் வருவாங்க, அவங்க கூட ஜாலியாக இருக்கணும்னு சொல்லி அந்த பொண்ணு ஆரம்பத்தில் எவ்வளோ ஆசை ஆசையாக பேசினாங்க. ஆனால் இயற்கையை தடுக்கக்கூடாது, மாத்திரை போட்டு அதை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி அறிவுபூர்வமாக செயல்பட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு போகனாலும் பரவாயில்ல, நம்ம உடம்பு பார்த்துக்கணும், இயற்கையை தடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அறிவுபூர்வமாக செயல்பட்ட இந்த பெண்ணை குறை சொல்கிறதுக்கு அந்த சித்திக்கு எப்படி மனசு வருதுன்னு சொல்லி நமக்கெல்லாம் ஆதங்கமாக தான் இருக்குது. இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்கள். இது போன்ற சம்பவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கா அப்படிங்கிறத பற்றியும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலோடு அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு அதில் ஆளுங்கிற பெல் சிம்பலையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து கொண்டிருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamilpanthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.